திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தில் இருபத்தி ஏழாவது பாடற்பகுதி புணர்ச்சி பத்து. ஆசிரிய விருத்தம். திருச்சிற்றம்பலம். சுடற்பொற்குன்றை தோளா முத்தை வாளா தொழும்புகந்து கடைபட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரமன் தடைபட்டென்னும் சாரமாட்டா தன்னை தந்த என்னாரமுதை புடைபட்டிருப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனி தலத்து ஐம்புலனாய சேற்றில் எழுந்தா சிந்தை செய்து சிவனெம்பெருமான் என்றேத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நீண்ட மாலும் அயனும் பெறுவ நீண்ட நெருப்பை விருப்பிலேனை ஆண்டு கொண்ட என்னாரமுதை அல்லூருள்ள தடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டலறி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொள்ளோ என் பொல்லா மணியை புணர்ந்தே. அள்ளி கமலத்தயனும் மாலும் அல்லாதவரும் அமரர்கோனும் சொல்லிப் பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திகழத் திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகழப் பறந்தும் காணமாட்டா அம்மா நிம்மா நிலமுழுதும் நிகழப் பணி கொண்டென்னை ஆட்கொண்டாவா என்ற நீர்மையெல்லாம் புகழப் பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற் கருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமால் உற்றேன் என்றென்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிர்ப்ப உகந்தன்பாய் புரிந்து நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நினைய பிறருக்கரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனை ஒப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்த தழைத்த கண்டம் கணைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனையப் பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்து நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. தாதாய் மூவேழ் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும். ஏதாமணியே என்றென்றே தீரவும் பகலும் எழிலார் பாத போதாய்ந்தணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட பார்ப்பானே என் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாத பூப்போதணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பூப்போதணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. கடிமலரால் புனைய பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. போற்றி நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நீண்ட மாலும் அயனும் பெறுவ நீண்ட நெருப்பை போற்றி நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திரு அண்ணாமலையை புணர்ந்தே. திரு அண்ணாமலையை புணர்ந்தே. திரு அண்ணாமலையை போற்றி நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. சிவா திருச்சிற்றம்பலம். புணர்ச்சி பத்து நிறைவு. அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி.
அண்ணாமலைக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா.